Animals of the planet.
பெரியாழ்வார் திருமொழி பாசுரங்களை பார்ப்போம். இரண்டாம் பத்து இரண்டாம் திருமொழி. அரவணையாயரேரே அம்ப முன்னத்துயிலெழாயே, இரவும் உண்ணாது உறங்கி நீ போய் இன்றும் உச்சி கொண்டதாலோ வரவும் காணேன் வயிறசைந்தாய் மனமுலைகள் சோர்ந்து பாய திருவுடையவாய் மடுத்து திளைத்து உதைத்து பருகிடாயே. அரவணையாய் ஆயரேரே அம்ம முன்னத்துயிலெழாயே, இரவும் உண்ணாது உறங்கி நீ போய் இன்றும் உச்சி கொண்டதாலோ வரவும் காணேன் வைரசைந்தாய் மனமுலைகள் சோர்ந்து பாய திருவுடைய வாய்மடுத்து திளைத்து உதைத்து பருகிடாயே. வைத்தனையும் காய்ந்த பாலும் வடிதயிரும் நறுவெண்ணையும் இத்தனையும் பெற்றறியேன் எம்பிரான் நீ பிறந்த பின்னை எத்தனையும் செய்ய பெற்றாய் ஏதும் செய்யேன் கதம் படாதே. முத்தனைய முறுவல் செய்து மூக்குறிஞ்சி முலை புணாயே தம்தம் மக்கள் அழுது சென்றால் தாய் மாறாவர் தரிக்ககில்தார் வந்து நின்மேல் பூசை செய்ய வாழவல்ல வாசுதேவா. உந்தையார் உன் திறத்தர் அல்லர் உன்னை நான் ஒன்றுரப்ப மாட்டேன். நந்தகோபன் அணிதிருவாம் நான் சுரந்த முலை புணாயே. கஞ்சன் தன்னால் புணர்க்கப்பட்ட கள்ளச்சகடு கலக்கழிய பஞ்சி அன்னமெல்லடியால் பாய்ந்த போது நொந்திடும் என்ன அஞ்சினேன் காணவரர் கோவே ஆயர் கூட்டத்தளவன்றாலும் கஞ்சனை உன் வஞ்சனையால் வலைப்படுத்தாய் முலை முனாயே. தீய உந்தி கஞ்சன் உன்மேல் சினமுடையன் சோர்வு சோர்வு பார்த்து மாயன் தன்னால் வலைப்படுக்கில் வாழகின்றேன் வாசுதேவா. தாயர் வாய்ச்சொல் கருமம் கண்டாய் சாற்றிச் சொன்னேன் போக வேண்டா ஆயர்பாடிக்கு அணிவிளக்கே அமர்ந்து உவந்து என் முலை புணாயே. மின்னனைய நுண்ணிடையார் விரிகுழல் மேல் நுழைந்த வண்டு இன்னிசைக்கும் வில்லிபுத்தூர் இனியதமர்ந்தாய் உன்னை கண்டார் என்ன நோன்பு நோற்றாள்களோ இவளை பெற்ற வயிறுடையாள் என்னும் வார்த்தை எய்துவித்த இருடிகேசா முலை புணாயே. பெண்டிர் வாழ்வார் நின்னையொப்பாரை பெரிதும் என்னும் ஆசையாலே கண்டவர்கள் போக்கொழிந்தார் கண்ணினையால் கலக்க நோக்கி வண்டுலாம் பூங்குழலினார் உன் வாயமுதம் உண்ண வேண்டி கொண்டு போவான் வந்து நின்னார் கோவிந்தாதி முலை உணாயே. இருமலை போல் எதிர்ந்த மல்லர் இருவரங்கம் எரி செய்தாய் உன் திருமலிந்து திகழுமார்பு தேக்க வந்து என் அல்குல் ஏறி ஒரு முலையை வாய் மடுத்து ஒரு முலையை நெருடிக் கொண்டு இருமுலையும் முறை முறையாய் ஏங்கி ஏங்கி இருந்துணாயே. அங்கமலப் போதகத்தில் அணிகொள் மொத்தம் சிந்தினாற் போல் செங்கமல முகம் வியர்ப்ப தீமை செய்தியும் முற்றத்தூடே அங்கமெல்லாம் புழுதியாக அலைய வேண்டா அம்ம விம்ம அங்கு அமரர்க்கு முதலித்த அமரர் கோவே அம் முலையுணாயே. ஊனவோடக் கிங்கிணிகள் ஒலிக்கும் பூசை பாடியாலே பாடி பாடி வருகின்றாயை பத்மநாபன் என்றிருந்தேன். ஆடியாடி அசைந்து அசைந்திட்டு அதனுக்கேற்ற கூத்தையாடி ஓடி ஓடி போய் விடாதே உத்தமா நீ முலை புணாயே. மாரணிந்த கொங்கையாச்சி மாதவா உன் என்ன மாற்றம் நீரணிந்த குவளை பாசம் திகழனாரும் வில்லிபுத்தூர் பாரணிந்த தொல்புகழான் பட்டர்பிரான் பாடல் வல்லார் சீரணிந்த செங்கண்மால் மேல் சென்ற சிந்தை பெறுவர் தாமே. வாரணிந்த கொங்கையாச்சி மாதவா உன் என்ன மாற்றம் நீரணிந்த குவளை பாசம் திகழ நாரும் வில்லிபுத்தூர் பாரணிந்த தொல்புகழான் பட்டர்பிரான் பாடல் வல்லார் சீரணிந்த செங்கண்மால் மேல் சென்ற சிந்தை பெறுவர் தாமே. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.